இன்று நாம் பார்க்க போகும் கதை அப்பாவின் அவலம் மகனின் தவிப்பு. காலையில் எழுந்து சிவராமன் வாக்கிங் போகலாமா வேண்டாமா என்ற குழப்பத்துடன் மெதுவாக தன் அறை கதவை திறந்தார். ஹாலில் தன் மருமகள் ரஞ்சனி பேசிக் கொண்டிருந்தது தெளிவாக கேட்டது. வழக்கம் போல பிரகாஷை திட்டிக் கொண்டிருந்தாள். அமைதியாக உள்ளே வந்து தனது கட்டிலில் உட்கார்ந்தவரின் மனம் சஞ்சலப்பட்டது. ஒரு வருடத்திற்கு முன்பு அவருடைய மனைவி மஞ்சுளா இறந்திருந்தார். சிவராமனுக்கு 2 மகன்கள். சின்னவன் ஹரி ஆஸ்திரேலியாவில் குடும்பத்துடன் வசிக்கிறான். பெரியவன் பிரகாஷ் தன் மனைவி ரஞ்சனி மற்றும் மகன் ஜனாவுடன் இதே வீட்டில் வசித்து வருகிறான். அரசு வேலையில் இருந்து ஓய்வு பெற்ற சிவராமன் வேலையில் இருக்கும்போதே கட்டிய வீடுதான் இது. மனைவி மஞ்சுளா இருந்தவரை குடும்பம் மிக அமைதியாக சென்றது. இரண்டாவது மகன் ஹரி ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்த போது தான் வாழ்ந்த இடம், தன் நண்பர்கள் என்ற அனைத்தையும் கருத்தில் கொண்டு இங்கேயே இருக்க முடிவு செய்தார். அவர்கள் சென்ற சில நாட்களிலேயே பெரியவனின் மனைவி ரஞ்சனி பிரகாஷிடம் அடிக்கடி சண்டை போடத் தொடங்கினாள். உங்கள் அப்பா உங்க தம்பியை நன்றா படிக்க வச்சு ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்பிட்டாரு. உங்க நிலைமை இங்கேயே வேலை செய்ய வேண்டியிருக்கு. எல்லாம் ஏன் தலையெழுத்து, இப்படியே இருந்து சாக வேண்டியதுதான் என்று அடிக்கடி சலித்து கொண்டாள். இன்றும் அப்படித்தான் ஏதோ பேசப்போகிறாளோ என்று நினைத்தபடி உட்கார்ந்தார் சிவராமன். ரஞ்சனி அவள் கணவனிடம், என்னங்க, நானும் எத்தனை தடவை தான் சொல்றது உங்ககிட்ட? நான் இந்த வீட்டு வாசப்படி தாண்டி ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு, எங்கேயும் போக முடியாது. நேரா நேரத்துக்கு சுகர் இருக்க உங்க அப்பாவுக்கு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்கறது தான் என் வாழ்க்கையோட லட்சியமா இருக்கு. இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியுதா இல்லையா என்று கேட்டாள். அதற்கு பிரகாஷ், என்ன ரஞ்சனி, போன வாரம் தானே 3 நாள் கொடைக்கானல் போயிட்டு வந்தோம், வெளியே கூட்டிட்டு போகலன்னு கூசாம சொல்றியே. அது இருக்கட்டும், வேலைக்கு போறதா இருந்தா கூட சலிச்சுக்கலாம். இந்த சின்ன வேலையை செய்யறதுக்கு உனக்கு ஏன் இவ்வளவு வருத்தம் என்று கேட்டான். அவ்வளவுதான், பூகம்பம் வெடிக்க ஆரம்பித்தது. என்னது, வீட்டுல சும்மா இருக்கனானா? ஏன் நான் மட்டும்தான் இந்த வீட்டு மருமகளா? உங்க தம்பி மனைவி இந்த வீட்டு மருமக தானே, அவளுக்கு கடமை இல்லையா? எனக்கு மட்டும்தான் கடமை இருக்கா? உங்க அப்பா உங்களை மட்டும்தான் பெத்தாரா? இதுக்கு மேல நான் வீட்டுல எதுவும் செய்ய மாட்டேன். உங்க தம்பிக்கிட்ட அனுப்பினா அனுப்புங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல சேர்த்து விடுங்க. அவருக்கு தான் பென்ஷன் வருது இல்ல, போய் இருக்கட்டும் என்றாள். இதை கேட்டுக்கொண்டிருந்த சிவராமனுக்கு நெஞ்சு வலிப்பது போல இருந்தது. எனினும் மகன் என்ன சொல்ல போகிறான் என்பதை கேட்டுக்கொண்டிருந்தார். ரஞ்சனி, எதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ற? அப்பாவுக்கு வெளிநாட்டு கிளைமேட் ஒத்துக்காது. இந்த வயசான காலத்துல அவர் வீட்டில் அவர் இருக்கிறதுல என்ன தப்பு என்று கேட்டான்.
அதற்கு அவன் மனைவி, அவர் வீட்டில் அவர் இருக்கிறது தப்பு இல்லை, நீங்க எல்லாம் சேர்ந்து என் உயிர் எடுக்கிறது தான் தப்பு என்றாள். இப்போது பிரகாஷின் குரலும் உயர்ந்தது. நானும் என் தம்பியும் சின்ன பசங்களா இருந்தப்ப எங்களோட உடல் நலத்துக்காகவும் நண்பர்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு அவருக்கு வந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எங்களுக்காகவே வாழ்ந்தவர். அவருக்காக தனியா என்ன செய்யற? நீ கொடுக்கறத சாப்பிட்டு அவர் பாட்டுக்கு தான் உண்டு, தன்னோட நண்பர்கள் உண்டுன்னு சிவனேன்னு தானே இருக்காரு. நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க என்றான் பிரகாஷ். நான் பேசுறது தேவையில்லாம பேச்சா இருக்கா? உங்க அப்பா என்ன ஊர்ல உலகத்துல இல்லாத பெரிய தியாகத்தை பண்ணிட்டாரு அப்படின்னா கல்யாணம் பண்ணாம உங்க அப்பாவையே கட்டிட்டு அழ வேண்டியது தானே? எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? என் பேச்சுக்கு இங்க என்ன மரியாதை இருக்கு என்று அழுகையுடன் கத்த ஆரம்பித்தாள். அதற்கு மேல் பிரகாஷ் ஒன்றும் பேசவில்லை. எழுந்து சென்று வெளியில் உள்ள பால்கனியில் அமர்ந்து கொண்டான். அவனுடைய மனம் அப்பா தனக்காகவும் தன் தம்பிக்காகவும் செய்த தியாகங்களை எண்ணியது. தாய்க்கு பின் அவரை தன்னால் சரியாக பார்த்து கொள்ள முடியவில்லையே என்று வருந்தினான் பிரகாஷ். அறையில் அமர்ந்து இருந்த சிவராமன், வயோதிகம் என்பது எவ்வளவு பெரிய சாபம், அதிலும் மனைவி இல்லாவிட்டால் வாழ்க்கை நரகம்தான் என்று குலுங்கி அழ ஆரம்பித்தார். வெளியே சென்று வந்தால் மனம் சற்றே அமைதி அடையும் என்று எண்ணியபடி வீட்டை விட்டு வெளியேறினார். இரவு வீடு திரும்பிய பிரகாஷ் தயங்கியபடி அப்பாவின் அறைக்குள் நுழைந்தான். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. இதுக்கு மேல ரஞ்சனி உங்களை கஷ்டப்படுத்துறத என்னால தாங்கிக்க முடியாது. என் மகன் ஜனாவுக்காக நான் ரஞ்சனியை பொறுத்துக்க வேண்டியிருக்கு. அதனால நான் வெளியே தனியா வீடு பார்த்துட்டு போயிடுறேன். உங்களுக்கு சமையலுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்றேன். நீங்க நிம்மதியா இருங்கப்பா என்று சொன்னான். அதற்கு சிவராமன், பிரகாஷ், நிம்மதிங்கிறது குடும்பத்தோட இருக்கிறதுல தான் இருக்கு. வசதியா வாழ்றதுலையோ நல்ல சாப்பாட்லேயோ இல்லை. நீங்க இங்கேருந்து போனதுக்கப்புறம் என்னால் மட்டும் எப்படி இந்த வீட்டில் நிம்மதியா இருக்க முடியும்? இன்னைக்கு முழுசும் யோசிச்சேன். ரொம்ப வருஷமா வேலை வேலைன்னு வெளியவே வாழ வேண்டிய வாழ்க்கையாக தான் இருந்தது. இனி எல்லாரோடையும் சந்தோஷமா நேரத்தை செலவிடலான்னு நினச்சி ரிட்டையர்மெண்ட்டை சந்தோஷமா ஏற்றுக்கிட்டேன். பரவாயில்ல பிரகாஷ், காலத்தோட கணக்கை தடுக்க நாம யாரு? என்னை ஒரு ஹோம்ல சேர்த்து விடு. எனக்கும் பென்ஷன் வருது, அதனால பணப்பிரச்சனை ஒன்றும் இல்லை. உனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து பாரு என்றார். பிரகாஷிற்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அமைதியா ரூமை விட்டு வெளியே வந்துட்டான். ஆனா இதை ஹாலில் இருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ரஞ்சனி மனசு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அப்பா, ஒரு வழியா எனக்கு விடிவு காலம் பிறந்துருச்சு. எங்க வெளியே போனா உங்க சம்பளத்துல பாதி வாடகைக்கே போயிருமோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். நல்ல வேலையா உங்க அப்பா ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. இனி தாமதிக்காம உடனே உங்க அப்பாவை ஒரு ஹோம்ல சேர்த்து விடுற வழியை பாருங்க என்று சொன்னவள் டிவியில் குடும்பம் ஒரு கோவில் என்ற தொடரை பார்க்க ஆரம்பித்தாள்.
மறுநாள் காலை காஃபி கப்புடன் மாமனாரின் அறைக்குள் நுழைந்தவள், கடவுளே, சீக்கிரமா இந்த கிழவன் இங்கிருந்து கிளம்பணும், இந்த ரூமை க்ளீன் பண்ணி டெட்டால் போட்டு கழுவிட்டு ஜனாவுக்கு கொடுத்துடணும் என்று மனதில் சொல்லிக்கொண்டாள். பிரகாஷை ஆஃபீஸுக்கு லீவு போட சொல்லிவிட்டு அவனுடன் சென்று ஒரு ஓல்டேஜ் ஹோமில் சிவராமனின் பெயரை பதிவு செய்தாள். அடுத்த நாளே சிவராமனை ஹோமில் கொண்டு விடுவதாக ஏற்பாடு. இரவு உணவிற்கு மாமனாருக்கு பிடித்த சப்பாத்தியும் கொண்டை கடலை குருமாவும் தயாரித்தாள். 4 சப்பாத்தியும் கொண்டை கடலை குருமாவையும் மாமனாரின் அறையில் வைத்துவிட்டு வந்தாள். பிரகாஷிற்கு மனது மிகவும் வலித்தது. தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று குறுகி போய் அமர்ந்திருந்தான். தண்ணீர் கூட வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு போய் படுத்து விட்டான். படுத்தவன் தூங்காமல் ஜன்னல் வழியே வெறித்து கொண்டே இருந்தான். ரஞ்சனி காலையில் மிக சந்தோஷமாக, அப்பாடா, இதுதான் இந்த கிழம் வீட்டில் குடிக்க போற கடைசி காஃபி என்று எண்ணியபடி காஃபி கப்புடன் மாமனாரின் அறைக்குள் சென்றவள் துணுக்குற்றாள். ஏனெனில் அவளுடைய மாமனார் படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்தார். இரவு வைத்துவிட்டு போன சப்பாத்தி காய்ந்து போய் கிடந்தது. சிவந்த கண்களுடன் தந்தையின் அறைக்குள் வந்த பிரகாஷ் அப்படியே சிலையாக நின்றான். ஏனென்றால் அப்பா யாருக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் தனிமை என்னும் கொடுமையை அனுபவிக்க விரும்பாமல் தாயிடம் சென்று விட்டார் என்பது அவனுக்கு புரிந்தது. ரஞ்சனியின் மனம் பகீர் என்றது. முதல் நாள் தான் இந்த அறையை டெட்டால் ஊற்றி கிளீன் பண்ண வேண்டும் என்று நினைத்தாள். அவளுடைய நினைப்பை நிஜமாக்கி சென்ற மாமனாரை நினைத்து அவள் மனசாட்சியே அவளை குத்தியது. திருமணமான காரணத்தால் தன்னை பெற்று வளர்த்து உயிரினும் மேலாய் வாழ வைத்த தந்தையை ஓராண்டு கூட முழுமையாக பார்த்து கொள்ள முடியவில்லையே என்ற கையாலாகாத தனத்துடன் கண்ணீர் விட்டபடி ஊமையாய் அமர்ந்திருந்தான் பிரகாஷ்.